Greetings everyone, welcome to our channel Student Station. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 7th standard term 3 Tamil அணி இலக்கணம் பேஜ் நம்பர் 39ல் மொழியை ஆள்வோம்னு இருக்கு இல்லையா, அதை பார்க்கலாம். அறிந்து பயன்படுத்துவோம். ஏதேனும் ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவப்படுவது வினாவாகும். வினா கேட்க பயன்படுத்தும் சொற்கள் வினா சொற்கள். ஸோ ஏதாவது நம்ம தெரிஞ்சுக்கணும், இது எங்கே அது எங்கேன்ற போது அதை வந்து வினா சொற்களாக வந்து நம்ம எழுப்புவோம் இல்லையா. நீ எங்கேருந்து வர, எங்கிருந்து வருகிறாய், எது, என்ன, எங்கு, எப்படி, எத்தனை, எப்பொழுது, எவற்றை, எதற்கு, ஏன், யார், யாது, யாவை, இது எல்லாமே என்ன வினா சொற்கள். ஒரு கொஸ்டின் கேட்குற மாதிரி, வினா எழுப்புற மாதிரி, அதுதான் வினா சொற்கள். அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சரியான வினா சொல்லை இட்டு நிரப்புக. வினா சொல் என்னவோ அதை மட்டும் எழுதணும் நீங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், நெல்லையப்பர் கோவில் டேஷ் உள்ளது. என்ன கேட்போம்? நெல்லையப்பர் கோவில் நமக்கு தெரியல, அது எங்கே எங்கு உள்ளது அப்படின்ற மாதிரி தான். நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? அப்போ வினா சொல் என்ன இதில்? எங்கு. செகண்ட், முதல் ஆழ்வார்கள் எத்தனை? 3 பேரா? இப்போ எத்தனை பேர்? அதுதான் நம்ம கேள்வி. முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர்? அடுத்தது தேர்ட் ஒன், டேஷ் சொற்களை பேச வேண்டும். எந்த மாதிரி சொற்களை பயன்படுத்தணும்? எப்படிப்பட்ட சொற்களை பேச வேண்டும்? வினா சொல் என்னது? எப்படிப்பட்ட. ஃபோர்த் ஒன், அறநெறி சாரம் பாடலை எழுதியவர் யார்? இப்போ நம்ம வினாக்கு பதில் சொல்லும் போது என்னன்னு சொல்லுவோம். ஸோ அந்த வினா எழுத்து என்ன, வினா சொல் என்ன? யார். அறநெறி சாரம் பாடலை எழுதியவர் யார்? ஃபிஃப்த் ஒன், அறநெறி சாரம் என்பதன் பொருள் யாது? பொருள் என்ன அப்படின்றத கொஸ்டின் இதில் வந்து வினா சொல் என்னது? யாது. அறநெறி சாரம் என்பதன் பொருள் யாது? அடுத்தது பின்வரும் தொடரை படித்து வினாக்கள் எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். திங்கட்கிழமை காலையில் வந்து பூங்கொடி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட பேருந்தில் ஏறி பள்ளிக்கு போனாங்க. இதில் வந்து நம்ம வினா மாதிரி அமைக்கணும் தொடர. பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள்? அந்த பேருந்தில்ன்றதுக்கு எப்படி சென்றாள் வருமா? ஸோ அடுத்தது 3 வினா தொடரை நம்ம வந்து அமைக்கணும். பின்வரும் தொடரை படித்து வினாக்கள் எழுதுக. ஒரு தொடர் கொடுத்துருக்காங்க, அது ரிலேட்டடாக நம்ம எந்த மாதிரிலாம் வினாக்கள் கேட்கலாமோ அந்த மாதிரி கொஸ்டின் நீங்கள் வந்து எழுதணும். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். பூங்கொடின்றவங்க தன்னோட தோழியோட ஃப்ரெண்ட்ஸோட திங்கக்கிழமை என்னைக்குன்னா திங்கக்கிழமை காலையில், எப்போ காலையில் எதில் ஏறி போனாங்க? பேருந்தில் ஏறி பள்ளிக்கு எங்கே சென்றாள் அப்படின்னா பள்ளிக்கு சென்றாள். ஸோ எத்தனை கொஸ்டின்ஸ் வருது பாருங்கள். அந்த மாதிரி நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள், அது ஒரு கேள்வி. எப்படி போனாங்க அந்த பேருந்தில் போனாங்க இல்லையா, அதை பேருந்து வச்சு எப்படி சென்றாள், அது ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி 3 டேஷ் கொடுத்துருக்காங்க இல்லையா. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்துங்க, பூங்கொடி யாருடன் பள்ளிக்கு சென்றாள்? யார் கூட போனாங்க? தோழிகளோடு. அடுத்தது பூங்கொடி எப்பொழுது பள்ளிக்கு சென்றாள்? எப்போ போனாங்க? காலையில் இல்லையா. அடுத்து தேர்ட் ஒன், பூங்கொடி தோழியுடன் எங்கு சென்றாள்? எங்கே போனாங்க? பள்ளிக்கு சென்றாள். இது மாதிரி நம்ம வந்து இந்த தொடரை வந்து வினா எழுப்புற மாதிரி தொடரை வந்து நம்ம அமைச்சு எழுதணும். அடுத்தது தலைப்புச் சொற்களை முழு சொற்றொடர்களாக எழுதுக. தலைப்புச் செய்தி மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடக்கம் அப்படின்ட்டு வானிலை மையம் அறிவிப்பு. இந்த மாதிரி ஹிண்ட் மாதிரி கொடுத்துருக்கிறத நம்ம சென்டென்ஸாக சேர்த்து எழுதணும் தலைப்புச் செய்தி மாதிரி. ஸோ கொடுத்துருக்க ஹிண்ட்டை வச்சு நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணோம் பாருங்கள். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளது என்று வானிலை மையம் அறிவித்துள்ளது. அங்கே பருவமழை தொடங்கியுள்ளதுன்றதை மாற்றிட்டு என்று வானிலை மையம் அறிவித்துள்ளது. ஃபர்ஸ்ட் ஒன், சாலையில் கிடந்த பணத்தை உரியவரிடம் ஒப்படைத்த மாணவன், மாவட்ட ஆட்சியர் பாராட்டு. இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணோம். சாலையில் கிடந்த பணத்தை உரியவரிடம் ஒப்படைத்த மாணவனை மாவட்ட ஆட்சியர் பாராட்டினார். அடுத்து செகண்ட் ஒன், தமுக்கம் மைதானத்தில் புத்தக கண்காட்சி தொடக்கம், மக்கள் ஆர்வத்துடன் வருகை. தமுக்கம் மைதானத்தில் புத்தக கண்காட்சி தொடங்கியதை அடுத்து அதை காண மக்கள் ஆர்வத்துடன் வருகை தந்தனர். ஸோ கொடுத்துருக்க அந்த ஹிண்ட்டை வச்சு நம்ம ஃபுல் சென்டென்ஸ் எழுதணும். தேசிய அளவிலான கைப்பந்து போட்டி, தமிழக அணி வெற்றி. தேசிய ஒரு கைப்பந்து போட்டியில் வந்து தமிழக அணி வந்து வெற்றி பெற்றது. அதை எப்படி நம்ம எழுத போகிறோன்னா, தேசிய அளவிலான கைப்பந்து போட்டியில் தமிழக அணி வெற்றி பெற்றுள்ளது. அடுத்தது மாவட்ட அளவிலான அறிவியல் கண்காட்சி, 7ஆம் வகுப்பு மாணவி முதலிடம். மாவட்ட அளவிலான அறிவியல் கண்காட்சியில் 7ஆம் வகுப்பு மாணவி முதலிடம் பெற்றுள்ளார். அடுத்து ஃபிஃப்த் ஒன், மாநில அளவிலான பேச்சு போட்டி சென்னையில் இன்று தொடக்கம். மாநில அளவிலான பேச்சு போட்டியானது சென்னையில் இன்று தொடங்க உள்ளது. அடுத்து மொழியோடு விளையாடு. கீழ்காணும் படங்கள் சார்ந்த சொற்களை எழுதுக. இங்கே 2 பிக்சர் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த படத்துக்கு ரிலேட்டடான வேர்ட்ஸ் நம்ம எழுதணும், சொற்களை நம்ம எழுதணும். எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். படம் 1 எது ரிலேட்டடாக இருக்குன்னா ஸ்கூல் அது. ஸோ ஸ்கூலில் என்னெல்லாம் இருக்கும், நம்ம வந்து பள்ளியில் என்னெல்லாம் பார்ப்போம்னா கரும்பலகை, வகுப்பறைன்னு கொடுத்துருக்காங்க. பாட புத்தகம், மாணவர்கள், மாணவிகள், ஆசிரியர்கள், ஸோ இந்த மாதிரிலாம் எழுதலாம் நீங்கள். படம் 2, செகண்ட் பிக்சர் பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கு. அந்த ஏரியா, அந்த பிளேஸ் வந்து ஒரு பார்க்கு. அங்கே என்னெல்லாம் மரம், நடைபாதைன்னு கொடுத்துருக்காங்க. ஊஞ்சல், சறுக்கு மரம், செடிகள். அடுத்தது கீழ்காணும் சொற்களை பெயர் சொல்லாகவும் வினை சொல்லாகவும் தொடர்கள் உருவாக்குக. பெயர் சொல்லாகவும் வந்து தொடர் எழுதணும். அடுத்து வினை சொல்லாகவும் எழுதணும். இப்போ என்னென்ன சொற்கள் கொடுத்துருக்காங்க? சொற்கள் வந்து விதை, கட்டு, படி, நிலவு, நாடு, ஆடு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பெயர் சொல்லை வச்சு நம்ம வந்து சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம். விதைன்னு கொடுத்துருக்காங்க. விதை வந்து பெயர் சொல்லாக வரணும். விதை நெல் வாங்கினான். விதை நெல்லுன்றது பெயர் சொல். கட்டு, கட்டுச்சோறு உண்டான், அது ஒரு பெயர் சொல். படி, படிக்கட்டில் அமர்ந்தான். நிலவு, நிலவை பார்த்தேன். நிலவு அப்படின்றது பெயர் சொல்லில் அமைஞ்சிருக்கு. அடுத்து நாடு, நாட்டை நேசி. ஆடு, ஆடு புல் தின்னும். இதெல்லாம் வந்து பெயர் சொல்லை வந்து வச்சு தொடராக வந்து உருவாக்கியிருக்காங்க. அடுத்தது இதை வந்து இதையே இந்த சொற்களை வச்சு வினை சொல்லாக வந்து நம்ம தொடரை உருவாக்கணும். சோளம் விதைத்தான். ஓகே, விதைன்றது இப்போ விதை நெல் என்ன ஆயிடுச்சுங்க? விதைத்தான், ஒரு செயல் செய்யறது தான் வினை சொல் இல்லையா? சோளம் விதைத்தான், அந்த விதைன்றது வினை சொல்லில் நம்ம எழுதியிருக்கோம். வீடு கட்டுன்றது கட்டினான். நூலை படித்தான், படின்றது இங்கே படித்தான், அதாவது வினை, ஒரு செயலை செய்கிற மாதிரி வர்றது வினை சொல் இல்லையா? கடும் வெப்பம் நிலவுகிறது. நூலகத்தை நாடினான். நாட்டியம் ஆடினாள். இது வந்து இப்போது இந்த கொடுத்துருக்கிற சொற்களை வந்து பெயர் சொல்லாவும் வினை சொல்லாவும் தொடராக வந்து எழுதியிருக்கோம். அடுத்தது கலைச்சொல் அறிவோம். குறிக்கோள், குறிக்கோள்னா என்ன? ஆப்ஜெக்டிவ். அடுத்தது செல்வம், செல்வம்ன்றது என்ன? வெல்த். அடுத்து லட்சியம், லட்சியம்ன்றது ஆம்பிஷன். பொது உடைமை கம்யூனிசம். கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி. அயலவர் நெய்பர். வறுமை பாவர்ட்டி. ஒப்புரவு நெறி ரெசிப்ரோசிட்டி. ரெசிப்ரோ PRO P வராது, RECIPROCITY reciprocity. நற்பண்பு கர்டசி. ஓகேங்களா? இதோட அந்த மொழியோடு விளையாடு முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த கட்டுரை உங்களுக்கு ஒன்று கொடுத்துருந்தாங்க இல்லையா, ஒற்றுமையே உயர்வு, அது பார்க்கலாம். Thank you for your support. Thanks for வாட்சிங்.